மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மாவட்டம் ஐயர்பங்களாவில் உள்ள தனியார் மண்டபத்தில் திமுகவைச் சேர்ந்த என் பாண்டி போர் மேன் திட்ட தலைவர் மற்றும் மாநில பிரச்சார செயலாளர் மின்கழக தமுச மதுரை பெருநகர் இல்ல விழாவில் அமைச்சர் மூர்த்தி அவர்களும் மற்றும் சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் திமுக மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் ஜி பி ராஜா அவர்களும் வாசுகி சசிகுமார் இ பி முத்துப்பாண்டி அவர்களும் மற்றும் கழக நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.